வணக்கங்க, நான் Erode kuppayammal பேசுகிறேங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. நீங்களும் நல்லா இருக்கணும். ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், என்னையும் ஆசீர்வதிப்பாருங்க. எல்லாருமே கால் பண்ணுறீங்க, குப்பாயம்மா பாட்டு நல்லா இருக்குதுங்கிறீங்க, oppari பாட்டு நல்லா பாடுறேன்னு சொல்கிறீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இப்போ இந்த ஆதரவு கொடுக்குறீங்க, எல்லாம் முழுசும் எனக்கு ஆதரவு கொடுக்கணுங்க. ரொம்ப நன்றிங்க. வாங்க இன்னும் ஒரு தத்துவ பாட்டுங்க. சின்னஞ்சிறு வயதினிலே ஓடியடி விளையாண்டோம், சின்னஞ்சிறு வயதினிலே ஓடியடி விளையாண்டோம். விளையாண்ட காலத்திலே அன்போடு வாழ்ந்து வந்தோம், விளையாண்ட காலத்திலே அன்போடு வாழ்ந்து வந்தோம். அந்நியர் வந்தாங்க அத்தனையும் வந்ததுங்க, அந்நியர் வந்தாங்க அத்தனையும் வந்ததுங்க. அண்ணன் தம்பி உறவு போய் பங்காளி வந்தாங்க, அண்ணன் தம்பி உறவு போய் பங்காளி வந்தாங்க. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அத்தனையும் உறவு வந்து அன்போடு இணைந்திருந்தோம், அத்தனையும் உறவு வந்து அன்போடு இணைந்திருந்தோம். அண்ணன் தம்பி பாசம் போய் பங்காளி வந்தாங்க, அந்த நம்பி பாசம் போய் பங்காளி வந்தாங்க. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. எத்தனையோ வந்ததுங்க எல்லாத்தையும் சந்திச்சுங்க, எவ்வளோ எத்தனையோ வந்ததுங்க எல்லாத்தையும் சந்திச்சுங்க. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
தாய்முகமும் பார்த்ததில்லை, தந்தையும் அறிந்ததில்லை. தாய்முகமும் பார்த்ததில்லை, தந்தையும் அறிந்ததில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. இனி ஒரு பிறப்பும் இல்லை, ஒன்னாக பொறப்பதில்லை. இனி ஒரு பிறப்பும் இல்லை, ஒன்னாக பிறப்பதில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. இந்த பாட்டு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாம் மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த பாட்டையும் கேளுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது ரெண்டு மீட்டு போட்டு பாடியிருக்கிறேன். எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.